வணக்கம் நண்பர்களே, பிரபல பின்னணி பாடகர் Muhammad Aslam அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காரு, எந்தெந்த படத்துக்கு பாடியிருக்காரு அப்படிங்கிற எல்லா தகவலையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, Muhammad Aslam அவர்கள் ஒரு மிகச்சிறந்த பின்னணி பாடகர். அவரை வந்து தமிழ் திரையுலகில் வந்து அதிகமாக பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவர் தமிழில் முதன் முதலாக பாடின பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1994 வெளிவந்த நாட்டாமா படத்தில் வந்த இந்த ஒரு அழகான பாடல். சிற்பியின் இசையில் கேட்க கேட்க இன்னும் இனிமையாக இருக்கும்.
நான் உறவுக்காரன் உறவுக்காரன் உறவுக்காரன்.
இந்த பாடலை கேட்டாலே பல பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ வயசானவர் தான் வந்து இந்த பாட்டை பாடியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. இவர் வந்து வயசானவர்லாம் கிடையாது, இளமையிலேயே அப்படி ஒரு வாய்ஸ், தன்னுடைய குரலை வந்து மாற்றி பாடுறதுல வந்து வல்லமை படைத்தவர். இவருடைய பாடலை வந்து அடுத்தடுத்து நீங்கள் கேட்கும்போது இவ்வளவு குரலை மாற்றி இவரால் பாட முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்களே பிரமிப்பாக கேட்பீங்க.
வெட்ட வெளியில் கொஞ்சம் தொட்டு கலப்போம், இன்னும் விளக்க தேவையா?
அடுத்தது 1996 பூவை உனக்காக திரைப்படத்துக்காக இவர் பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
உன்னை பார்த்தது தேங்க்ஸ்னு சொல்லி காஃபி கொடுப்பா don't miss. அவ நெஞ்சில அரவிந்த் சாமியா உன்ன நினைப்பா don't miss.
இப்போ நீங்கள் இந்த வாய்ஸை கேட்டிருப்பீங்க. இதே படத்தில் இன்னொரு பாடல் பாடியிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த பாட்டுக்கும் அந்த பாட்டுக்கும் வாய்ஸ் சம்மந்தமே இருக்காது. நிறைய பேர் வேற ஒருத்தர் தான் பாடியிருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பாட்டையும் கேளுங்க.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையின் ஊஞ்சலில் ஆடும்.
இந்த பாட்டை பாடினது ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் சொல்லி நானே ரொம்ப நேரம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இடையில தான் தெரிஞ்சுச்சு இந்த பாட்டை பாடினது Muhammad Aslam அவர்கள் அப்படின்னு.
ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமை தூம்.
அடுத்தது 1997 சிவாவினுடைய இசையில வெளிவந்த லவ் டுடே படத்துல இவர் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஏன் பெண்ணென்று பிறந்தாய்?
நிறைய பேர் இந்த பாடலை வந்து உன்னிகிருஷ்ணன் தான் பாடினாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மைதான், கிளைமேக்ஸ்ல வந்து உன்னிகிருஷ்ணன் பாடியிருப்பாரு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாப்ல வர்ற இந்த பாட்டை Muhammad Aslam அவர்கள் தான் பாடியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை கேட்டுட்டு வாங்க.
இரண்டில் ஒன்று சொல்லிவிடு.
அடுத்ததா AR Rahman இசையில 2006 வெளிவந்த வரலாறு படத்துல இளமை அப்படிங்கிற இந்த ஒரு துள்ளலான பாடல். அதே 2006 AR Rahman இசையில சில்லுன்னு ஒரு காதல் படத்துல இவர் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஆரிது உன் பூர்வம் எது?
அதே 2006 AR Rihana அவங்களுடைய இசையில வெளிவந்த ஆடாத ஆட்டம் எல்லாம் அந்த படத்துல இவர் பாடின இந்த ஒரு பாடல்.
தாலாட்டு பாடாமல் தாயாய் மாறினேன்.
அடுத்ததா 2007 குருகிரண் இசையில பரட்டை என்கிற அழகு சுந்தரம் படத்துல இவர் பாடின இந்த ஒரு பாடல்.
ஏழேழு ஜன்மம் எடுத்தாலும் உன் கருவில்
அடுத்ததா 2007 AR Rahman இசையில அழகிய தமிழ் மகன் திரைப்படத்துக்காக இவர் பாடின இந்த ஒரு ரீமிக்ஸ் பாடல்.
பொன்மகள் வந்தாள்.
அடுத்ததா 2008 யுவன் இசையில வந்த சரோஜா திரைப்படத்துல இவர் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கோடான கோடி குளிப்போம் விளையாடி.
அடுத்ததா 2008 யுவன் இசையில வந்த ஏகன் திரைப்படத்துல பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல். அடுத்ததா 2009 யுவன் இசையில வாமனன் படத்துக்காக இவர் பாடின இந்த ஒரு பாடல். அடுத்ததா 2009 தமிழ்ல டப் பண்ணி ரிலீஸ் பண்ணப்பட்ட ஷாருகான் நடித்த தேசம் திரைப்படத்துல இவர் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
உன்னை கேட்டேன் நான், என்னை காதல் செய் என்று.
இறுதியா 2009 வெளிவந்த மோசடி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக ஷாஜகானினுடைய இசையில இவர் பாடின இறுதியான பாடல்.
இறகை போல காற்றின் மேலேறி என்னையே மீறி போகுதே.
நண்பர்களே, Muhammad Aslam அவர்கள் நிறைய பாடல்கள் பாடியிருக்கலாம். ஏதோ சில காரணங்களால அவருக்கு வாய்ப்புகள் வந்து மறுக்கப்பட்டிருக்கு.
முட்டை முட்டை மொழியே முன்னும் பின்னும் உருட்டி என்ன என்ன முழுங்கி போற.
1997 வெளிவந்த லவ் டுடே திரைப்படத்துக்கு அப்புறம் 2006 வெளிவந்த சில்லுன்னு ஒரு காதல் படத்துக்கு தான் இவர் பாட வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருட இடைவெளி வந்து எடுத்திருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. சரி நண்பர்களே, இப்போ Muhammad Aslam பாடின பல பாடல்கள் உங்களுக்கு இப்போ தெரிய வந்திருக்கும். இதில் சில பாடல்களை வந்து நான் மிஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த பாடல்கள் என்னென்ன அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன எல்லா பாடல்களுமே இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், மறந்துடாம கேட்டு பாருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம போடுற எல்லா வீடியோவிலையும் நம்ம சொல்லப்படுற பாடல்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த அந்த வீடியோக்குள்ளினுடைய டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டாகவே தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இதுக்கு முன்னாடி மிஸ் பண்ணியிருந்தாலும் அடுத்த முறை அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்க. சரி நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து அறியப்படாத இசையமைப்பாளர்கள், அறியப்படாத பாடகர்கள் சம்பந்தமாக பல வீடியோக்கள் வந்து போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இனியும் அது சார்ந்த வீடியோக்கள் வர காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோக்களை வந்து அடுத்தடுத்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் இது மாதிரி இசை சார்ந்த ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.